மகாநதி சீரியல் அடுத்த ப்ரமோல பார்த்தீங்கன்னா காவேரி அந்த டிவோர்ஸ் பத்திரத்தில் சைன் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட ஆர்குமெண்ட் பண்ணுறாங்க. நாங்கள் இவ்வளோ சொல்லியும் நீ அவங்க வரும்போது அவங்க டிவோர்ஸ் பத்திரத்தில் நீ சைன் பண்ண முடியாதுன்னு சொல்கிறேன்னா கண்டிப்பாக அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்கும், கண்டிப்பாக உண்மையை சொல்லி சொல்லி என்ன காரணம்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. காவேரியும் ஆமாம் அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்குது, நான் ப்ரெக்னெண்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டு அவங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் பயங்கரமாக ஷாக் ஆகிறாங்க. இவ்வளோ நாளும் இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லாம எதுக்காக மறைச்சின்னு சொல்லிட்டு காவேரி அம்மா பயங்கரமா காவேரி கிட்ட கோவப்படுறாங்க. ஓ வாழ்க்கையை நீ ஏன் முடிவு பண்ணிட்டு இவ்வளோ நாளும் என்கிட்ட நடிச்சுக்கிட்டு இருந்தியான்னு சொல்லிட்டு காவேரி கஷ்டப்படுற மாதிரி பேசுகிறாங்க. வீட்டுக்கு அடுத்து அவங்க சொன்ன மாதிரியே விஜயோட பாட்டியும் அவங்க சித்தியும் காவேரியுடைய வீட்டுக்கு வராங்க. இன்னைக்கு நீ டிவோர்ஸ் பத்திரத்துல சைன் பண்ணியே கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. காவேரியும் பயங்கரமா டென்ஷன் ஆகி எக்காரணத்தை கொண்டோ இந்த டிவோர்ஸ் பத்திரத்துல என்னால் சைன் பண்ண முடியாது பாட்டி, அது விஜயே வந்து சொன்னாதான் நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கான காரணத்தை கேட்குறாங்க. ஏன்னா விஜயோட குழந்தை என் வயிற்றுல வளருது, அதனால என் பிள்ளைக்கு அப்பா வேணும். வாழ்க்கையை பற்றி எனக்கு கவலை இல்லை, ஆனால் என் பிள்ளைக்கு ஒரு அப்பா வேணும். என் பிள்ளை அப்பா இல்லாமல் வளரக்கூடாது, அதோடைய வலியும் வேதனையும் எனக்கு தெரியும். அதனால இந்த டிவோர்ஸ் பத்திரத்துல என்னால் சைன் போட்டு தர முடியாது அப்படின்னு ரொம்பவே உறுதியாக சொல்லிடுறாங்க. இந்த விஷயத்தை கேட்டதுமே நீ கன்சீவாக இருக்கிற ஏன் காவேரி ஃபர்ஸ்டே சொல்லலன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டி பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. நீங்கள் இருக்கவே கூடாது, நீ இருக்க வேண்டியது எங்களுடைய வீட்டிலன்னு சொல்லிட்டு பாட்டியும் அவங்க சித்தியும் மனசை மாற்றிட்டு காவேரி தன்னுடைய வீட்டுக்கு கூப்பிடுறாங்க. ஆனால் காவேரியுடையோ விஜய் இல்லாமல் நான் வர முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்து பாட்டி வீட்டில் போயிட்டு தாத்தா எல்லாருக்கிட்டும் இந்த விஷயத்த சொல்கிறாங்க. தாத்தா பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. விஜய்க்கு எல்லாருமே கால் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் விஜய் ஃபோன் அட்டன் பண்ண மாட்டேங்கிறாங்க.